வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்கு? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 3 நாள் பயணமாக தமிழகம் வராரு. கன்னியாகுமரியில் விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா தியானம் வந்து மேற்கொள்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். எப்போதுமே லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்சோன்னு இந்த ரிசல்ட் வரக்கூடிய அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பகுதிகளுக்கு போய் தியானம் வந்து மேற்கொள்வார். 2019 கேதார்நாத் வந்து போனார், 2014 மகாராஷ்டிரா வந்து போனார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரிக்கு வந்திருக்காரு. இப்போ பிரைம் மினிஸ்டருடைய இந்த கன்னியாகுமரி வருகைக்கு இண்டி கூட்டணி பார்த்தீங்கன்னா கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. வருகைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதை தாண்டி அவங்க அந்த தியானத்தை வந்து அனுமதிக்க கூடாது, தேர்தல் நடத்தை விதிகள் அமல்ல இருக்கு, இப்போ தியானம் மேற்கொள்றது அப்படிங்கிறது தவறு, அதனால வந்து இதை வந்து அனுமதிக்கவே கூடாது அப்படின்னு இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் வந்து கத்திக்கு இருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் இருக்காங்க பார்த்தீங்களா. தமிழக காங்கிரஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸே வந்து போட்டாங்க. பிரதமர் மோடி அவர்களுடைய இந்த தியான நிகழ்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து அனுமதிக்க கூடாது அப்படின்னு கோர்ட்டுக்கு போயிட்டாங்க காங்கிரஸ். இந்த பக்கத்து திமுக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கன்னியாகுமரியுடைய திமுகவுடைய வழக்கறிஞர் அணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாவட்ட தேர்தல் அலுவலர்கிட்ட வந்து போய் இது மாதிரி தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருக்கு, அதனால இந்த நிகழ்வுக்கு வந்து நீங்க வந்து அனுமதி வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதை வந்து உடனடியாக தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய வழக்கறிஞர் அணி வந்து இந்த முயற்சியை வந்து மேற்கொண்டிருக்காங்க. கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா செய்தி நிறுவனங்கள், மீடியாக்கள் வந்து மோடியுடைய இந்த தியான நிகழ்ச்சியை ஒளிபரப்பு செய்யக்கூடாது, ஒளிபரப்புவதற்கு தடை விதிக்கணும் அப்படின்னு இந்த பக்கத்து கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு பக்கம் கதறல். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டிபிஐ, அதிமுகவுடைய ஃப்ரெண்ட் எஸ்டிபிஐ இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இது மாதிரி மோடி வந்து கன்னியாகுமரிக்கு 3 நாள் வருகை தரதுனால அங்கே வந்து கடுமையான கட்டுப்பாடுகள் வந்து விதிக்கப்பட்டிருக்கு, சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு, வியாபாரிகள் பார்த்தீங்க அப்படின்னா இதனால கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த தியான நிகழ்ச்சியை உடனடியாக வந்து தடுத்து அந்த கட்டுப்பாடுகள் எல்லாத்தையும் விலக்கணும், மோடியுடைய இந்த தியான நிகழ்ச்சிக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு எஸ்டிபிஐ வந்து சொல்றதை பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் நம்ம யார்கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம்? எஸ்டிபிஐ கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். மோடி அவர்கள் கன்னியாகுமரியில வந்து இப்போ 3 நாள் பயணத்துக்கு வந்ததுனால வியாபாரிகளுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன் வச்சிருக்காரு. மோடி ஒரு இடத்துக்கு வந்து பயணம் மேற்கொள்கிறார் அப்படின்னா அந்த பயண நிகழ்வுக்கு பிறகு மோடி அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் கட்டுப்பாடுகள் நிறைய இருக்கும். ஏன்னா மோடி பிரதமர் இல்ல, வேர்ல்டு பாப்புலர் லீடர் மோடி, அதனால தேவையான ப்ரொடெக்ஷனுக்காக சில கட்டுப்பாடுகள் விதிப்பாங்க, சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிப்பாங்க, அதெல்லாம் நியாயம்தான். ஆனால் மோடியுடைய பயணத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சுற்றுலா தலம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டூரிஸ்ட் வந்து அந்த எண்ணிக்கை கூடும். இங்கே லட்சத்தீவுக்கு சமீபத்தில் போயிருந்தாரு. லட்சத்தீவுக்கு போய் அந்த புகைப்படங்களை வந்து ஷேர் பண்ணாரு. அந்த புகைப்படங்களை ஷேர் பண்ண பிறகு கூகுளில் அதிகமாக சர்ச் பண்ண டூரிஸ்ட் பிளேஸ் எது அப்படின்னா லட்சத்தீவு அப்படிங்கிறது வந்து இடம்பெறுது. 10 நாட்கள் modi அந்த புகைப்படத்தெல்லாம் ஷேர் பண்ணி அடுத்த 10-15 நாளைக்கு லட்சத்தீவு அப்படிங்கிறது தான் கூகுளில் சர்ச்சிங் நம்பர் 1 வந்து இருக்கு. இதை ஒரு பக்கம் பார்க்குறோம். சில நாட்களுக்கு முன்னாடி மாலத்தீவு மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா, தயவு செஞ்சு இந்திய மக்கள் வந்து எங்கள் நாட்டை வந்து விட்டுறாதீங்க, பொருளாதாரம் டூரிசத்தை நம்பி தான் எங்களுடைய பொருளாதாரமே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? modi போட்ட பதிவுனால நிறைய இந்தியர்கள் பார்த்தீங்கன்னா மாலத்தீவு போகிறதை நிப்பாட்டிட்டு இந்த பக்கத்து லட்சத்தீவு வர வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ modi ஒரு இடத்துக்கு வராரு அப்படின்னா அவருடைய வருகைக்கு பிறகு அந்த இடத்துக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் ஃபேக்ட்டுங்க. ஓகே, modi தமிழகத்தை தேர்ந்தெடுத்தது ரொம்ப நல்லது. தமிழகத்தில் கன்னியாகுமரியை தேர்ந்தெடுத்தது ரொம்ப ரொம்ப டெஃபினட்டாக அங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டை தான் கொடுக்கும் இனி வரக்கூடிய காலங்களில். ஒன்று. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது திமுகவுடைய வழக்கறிஞர் அணி மாவட்ட தேர்தல் அலுவலர் கலெக்டர்கிட்ட போயிட்டு மனு கொடுத்துருக்காங்களா? கலெக்டர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, இந்த தியானம் அப்படிங்கிறது modi வந்து இப்போ கன்னியாகுமரி வருகை தராரு பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்தலுடைய அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டது கிடையாது. modi அவர்களுடைய வருகை, அவர் தியானம் மேற்கொள்றது, இதெல்லாம் தனிப்பட்ட விஷயம். அதனால மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட அனுமதி வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் சொல்லிட்டாரு, மாவட்ட தேர்தல் அலுவலர் சொல்லிட்டாரு. ரெண்டு. அதனால இது வந்து இப்ப திமுகவுக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றமாக பார்க்கப்படுது. மூணாவது, காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டுக்கு வந்து போயிருக்காங்க. டெஃபினட்டாக ஹைகோர்ட் வந்து இந்த கேஸ் எல்லாம் வந்து குவாஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத இன்னும் ஒரு 2-3 நாட்கள்ல நீங்க வந்து பார்ப்பீங்க. இன்னைக்கு காலையில திண்டுக்கல் மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சில பேரை காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு வேனை பிடிச்சி திண்டுக்கல்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போய் கன்னியாகுமரியில் modi க்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் கிளம்பியிருக்காங்க. அவங்கள வந்து தடுத்து நிறுத்தி காவல்துறையினர் கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இப்போ கன்னியாகுமரியில் வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் கன்னியாகுமரியில் போராட்டம் நடத்துறதுக்கு இங்கேருந்து திண்டுக்கல்ல இருந்து ஆட்களை வந்து கூட்டிட்டு போகிறாங்க. அப்போ அவ்வளவுதான். ஸோ ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் பேரெல்லாம் சேர்த்தாதான் ஓரளவு போராட்டம் நடத்துகிற அளவுக்கு கூட்டத்தை வந்து கூட்ட முடியும் அப்படிங்கிறதான் இப்போ காங்கிரஸுடைய நிலைமை அப்படின்னு பாஜக பங்கமாக கிண்டல் பண்ணுறாங்க. இதையும் நம்ம வந்து பார்க்குறோம். இந்த 3 நாட்கள் பார்த்தீங்கன்னா பிரதமர் modi அவர்கள் நீர் ஆகாரத்தை மட்டும்தான் எடுத்துக்க போறாரு, கம்ப்ளீட் விரதத்தில் இருக்காரு அப்படிங்கிற இருப்பாரு அப்படிங்கிற செய்தியையும் கேள்விப்பட முடியுது. பகவதி அம்மன் கோவிலுக்கும் போறாரு. நான் நேற்றே சொல்லிட்டேன், பகவதி அம்மன் கோவிலுக்கும் போய் தரிசனம் மேற்கொள்கிறார், திருவள்ளுவருடைய சிலையையும் பார்வையிடுகிறார் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் நம்ம பார்த்துட்டோங்க. modi யுடைய வருகைக்கு ஆதரவு தெரிவித்து சமூக வலைதளத்தில் ஹேஷ்டேக்கெல்லாம் ட்ரெண்ட் ஆகிறத நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. ஓகே, நார்மல் சின்ன ஒரு புரிதல் தான். இப்போ ஜூன் 21 நினைக்கிறேன், இன்டர்நேஷனல் யோகா டே. அப்போ ஒவ்வொரு கட்சிகளும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா யோகா நிகழ்ச்சியை வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. கட்சி சார்பாக அந்த நிகழ்ச்சி வந்து அரேஞ்ச் வந்து செய்யப்படும். அப்போ இப்போ இந்த தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருக்கும்போது அப்படி ஒரு கூட்டமாக பொதுமக்கள் எல்லாத்தையும் கூட்டி இப்படி வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா டெஃபினட்டாக தேர்தல் அலுவலருடைய அனுமதி தேவை.
அப்படி ஒரு விஷயத்தை வந்து பாஜக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, ஒரு பெரிய ஒரு தியான நிகழ்ச்சி அப்படின்னு மக்கள் எல்லாமே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தியான நிகழ்ச்சி அப்படின்னா கூட ஓகே, இது வந்து தேர்தல் ரூல்ஸை வந்து வயலேட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு இவங்க சொல்லலாம். modi இண்டிவிஜுவலாக அவருடைய தியான நிகழ்ச்சியை வந்து அவர் நடத்துகிறாரு, தியானம் மேற்கொள்கிறார். இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா டெல்லி பாஜக மேலிடம் பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக நிர்வாகிகளுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. கன்னியாகுமரிக்கு தியானம் மேற்கொள்ள வரக்கூடிய modi அவர்களை வரவேற்க கட்சியினர் வந்து யாரும் வந்து போக வேண்டாம், கட்சி நிர்வாகிகள் யாரும் வந்து போக வேண்டாம். ஏன்னா இது வந்து ஒரு தனிப்பட்ட அவருடைய ஒரு நிகழ்வு, இதை அரசியலாக மாற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய டெல்லி மேலிடம் கூட இப்போ தமிழக பாஜக நிர்வாகிகளுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஓகே, இது ஒரு சிம்பிள், அவருடைய விருப்பம், அவர் வந்து தியானம் வந்து மேற்கொள்றாரு. இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் ஓவரா கொந்தளிக்கிறத பார்க்கும்போது தான் உண்மையிலேயே பாஜக சொல்ற மாதிரி modi யை பார்த்தா இவங்களுக்கெல்லாம் ஒரு பயமாக தான் இருக்கு. modi ஒவ்வொரு வாட்டியும் தமிழகம் வரும்போது இவங்க உண்மையிலேயே பதட்டப்படுறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்பதான் உருவாகுது. ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.